அனைவருக்கும் இனிய ஞாயிறு காலை வணக்கம். இன்றைய தினம் நாம் பார்க்க இருப்பது, ஒரு குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு பெயர் சூட்ட அந்த பெற்றோர், அந்த உற்றார் உறவினரெல்லாம் ஒரு ஜோதிடரை நாடி வருவார்கள். அப்படி அவர்கள் நாடி வரக்கூடிய காலத்திலே அந்த குழந்தைக்கு என்ன பெயர் சூட்ட வேண்டும் என்ற குழப்பங்கள் நம்மிடையே பலருக்கும் உண்டு. பொதுவாக முந்தைய காலங்களிலே வேத ஜோதிடம் முழுமையாக முற்று பெறாமல் இருந்த நிலையிலே, அதாவது அந்த ஜோதிடம் பரவலாக மக்கள் மத்தியிலே வராமல் இருந்த காலத்திலே ஜோதிடம் பயின்ற அந்த ஆசான், அந்த ஜோதிடம் பார்க்கக்கூடிய அந்த ஜோதிடர் பார்த்தோமேயானால் மன்னருடைய அவையிலே ஒரு முக்கியமான பொறுப்பை பெற்றிருப்பார். அன்றைய காலத்திலே ஜோதிடம் குடியானவனுக்கு கிடையாது. எந்த ஒரு குடியானவனுக்கும் சாதாரண மக்களுக்கும் ஜாதகம் எழுதப்படாத நிலையில் இருந்தது. காரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் தன்னுடைய பிறப்பு நேரத்தை மிகச்சரியாக கொடுக்கும் போது மட்டுமே அவனுக்கு அவனுடைய ஜனன ஜாதகம் நாம் எழுதுவதற்கு ஏதுவாக இருக்கும். ஆனால் கடிகாரம் இல்லாமல் இருந்த காலத்திலே மக்கள் தோராயமாக ஒரு ஜாம நேரத்தை கணக்கெடுத்து, கதிரவனை கணக்கெடுத்து உச்சிகாலம், அந்திம காலம் என்றெல்லாம் சொல்லி பலனெடுக்கக்கூடிய அந்த நேரத்தை சொல்லக்கூடிய காலத்திலே சாதாரண குடியானவனுக்கு அவன் பிறந்த நேரம் மிகச்சரியாக தெரிவதில்லை. ஐயா எழுதுவதற்கும் ஜோதிடர் அன்று ஒரு அவைலபிளா இல்லை. காரணம் என்றால் அன்று ஒன்றிரண்டு ஜோதிடர்கள் தான் இருப்பார்கள். அவர்களும் அரசனுக்கு சேவை செய்யக்கூடியவராகவும் அரச குடும்பத்தாருக்கும் முக்கிய முக்கியஸ்தர்களுக்கும் பார்க்கக்கூடியவராக இருப்பார்கள். காரணம், இந்த முக்கியஸ்தர்களுக்கு குழந்தை பிறக்கும் பொழுது அந்த ஜோதிடரே அங்கே சென்று விடுவார். மிகச்சரியாக நேரத்தை கணித்து அந்த குழந்தைக்கு ஒரு ஜாதகத்தை எழுதி தந்துடுவார். ஆனால் சாதாரண குடியானவனுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. ஆனாலும் அந்த குடியானவன் சும்மா இருப்பதில்லை. தன்னுடைய குழந்தை பிறந்ததும் அந்த பிறந்த நேரத்தை, ஒரு தோராயமான நேரத்தையும் அன்றைய கிழமை, தேதி போன்றவற்றை குறித்து கொண்டு தன்னுடைய குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா வரும் பொழுது அவன் அந்த ஜோதிடரை நாடி வருவான். அவனால் மிக சரியான துல்லியமான நேரத்தை கொடுக்க இயலாத காரணத்தால் அந்த ஜோதிடரும் அந்த குடியானவனுக்கு ஜாதகத்தை எழுதி கொடுப்பதில்லை. மாறாக என்ன செய்கிறார் என்றார், அன்று அவனுடைய குழந்தை ஜனனித்த அன்றைய தினத்தில் சந்திரன் எந்த ராசியில் பவனி வருகிறார் என்பதை அறிந்து கொள்வார். காரணம், சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு ராசியிலே இருப்பார். அப்போ என்ன பண்றார், அந்த குழந்தை பிறந்த ராசியை மட்டும் மனசுல வச்சுக்கிறார். ஆனா அவனுக்கு ஜாதகம் இல்லை. அப்ப என்ன பண்றார், அவன் குழந்தை என்ன என்னைக்குடா பிறந்துச்சுன்னு கேட்கிறார். குடியானவன், ஐயா ஆறு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுங்க ஐயா, திங்கக்கிழமை ஆடி மாதம் பிறந்துச்சியா அப்படின்னு சொல்கிறான்னா, ஜோதிடர் கண அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து பார்க்கிறார். அன்னைக்கு பார்த்தோம்னா சந்திரன் விசாக நட்சத்திரத்திலே துலா ராசியிலே பயணிக்கிறார். சரி, இவனுக்கு ஜாதகம் எழுத முடியாது, ஏன்னா லக்கணம் கணிக்க முடியாது. காரணம், அவனிடம் உண்மையான பிறந்த துல்லிய நேரம் இல்லை. என்ன பண்றார், அந்த பையனுக்கு பேர் வைக்கிறதுக்கு என்ன பண்றார், துளாராசியில பிறந்திருக்கா, ரைட், உன்னுடைய மகனுக்கு தாத்து தேத்தை என்ற பெயரில் வரக்கூடிய முதல் எழுத்து வரக்கூடிய எழுத்திலே ஒரு பேரை வையும்பார். சரி, அப்ப என்ன பண்றாங்க, தா தூ தே தேத்தை அந்த பேரில் வர்ற மாதிரி ஒரு பேரை சூட்டிடுவாங்க. இப்போ உதாரணமாக துரைராஜ், துரைசாமி, தானால என்ன வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்து ஒரு பேரை வச்சுடுவாங்க. இது எதுக்குன்னா, இந்த குடியானவன் சும்மா இருப்பதில்லை. அந்த பையனுக்கு திருமண காலம் வந்தோன்னே ஜோதிடர் நாடி வருவான். கையில் அவன்கிட்ட புக்கு இருக்காது, ஜாதகம் எழுதுறதுக்கு ஜாதக புக்கு இருக்காது. ஐயா பயலுக்கு கல்யாணம் முடிக்கலான்னு இருக்கேன், முடிச்சிருவோமா சொல்லுங்க அப்படிமா. பையன் பேர் என்னடா அப்படின்னு அந்த ஜோதிடர் கேட்பார். ஐயா பேர் தொர்ராஜுங்க. ஓ தொர்ராஜ், தாத்து தேத்தை, இதெல்லாம் துளாராசி. சரி, துளாராசிக்கு இப்போ ஏதாவது அசமிச்சு நடக்குதா, ஏழரை நடக்குதா? ராசிக்கு இன்று ஏழாம் இடத்துல குரு போயிட்டுருக்கார். சரி, குரு ஏழாம் வீட்டில் போகிறார், வியாழ நோக்கமும் இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ அப்போ திருமணம் முடிக்கலாம்டா தம்பி அப்படின்றார். அப்போது அன்று நேரத்தை காலத்தை கணக்கிட கருவி மட்டுமல்ல ஜோதிடரும் மிகுதியாக இல்லாத காரணத்தால் அன்று ஒருவனுடைய ராசியை நினைவில் வைத்துக் கொள்வதற்காக நட்சத்திர நாம எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இன்று விஞ்ஞானம் முன்னேறிய நவீன மாடர்ன் உலகில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்று நேரம், மணி, வினாடி அத்தனையும் குறித்து கொண்டு ஜோதிடம் எழுத வருகிறார்கள். தெருவுக்கு பத்து ஜோதிடர்கள் தயாராகத்தான் இருக்கிறார்கள். அப்போ இன்றைய தினம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாம் நட்சத்திர நாம எழுத்துக்களில் பெயர் சூட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன சார், எப்படி சார் பெயர் சூட்டணும்னா, நியூமரலாஜி படி அந்த குழந்தை பிறந்த தேதி, மாத, வருடத்தை கூட்டி என்ன லக்கணம் என்ன ராசி அப்படின்னு போட்டு இந்த நியூமராலஜி அறிஞ்சவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க ஒரு பெயரை சூட்டி கொடுப்பார்கள். ஆகையால் இந்த நட்சத்திர நாம எழுத்துக்கள் தற்பொழுது தேவையில்லை. இப்போ சந்தேகம் தீர்ந்துச்சா கேள்வி எழுப்பினோருக்கு?
ஆ ஆ தீர்ந்துச்சுங்க சார். நன்றிங்க சார்.
Stop recording.